இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் எட்டாம் திருநாள். மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் மட்டுமே ஜெயிக்கும். நிறைய விஷயங்கள்ல புரியாது, தெரியாது, ஒன்றும் புலப்படாது, சூழ்ச்சி இதெல்லாம் கண்ணுக்கு தெரியும். அது எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்களோ அப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க. அதான் விஷயம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிராணாயாமம் உங்களுக்கு பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நைன் டைம்ஸ் அந்த சுவாசத்தை மட்டும் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி அதுல மட்டுமே உங்களுடைய கவனத்தை வச்சு நீங்க அந்த சுவாசத்தை உள்ள எடுக்கும் பொழுதும் வெளியே எடுக்கும் போதும் நான் நல்லா இருக்கேன்னு மட்டும் நினைச்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா செட் ஆயிடுவீங்க. மெயினா காயத்ரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சொகுசாக ஆடம்பரமாக பல விஷயங்கள் தானா டேபிளுக்கு வந்து உக்காந்துக்கும். எதுவுமே கஷ்டப்பட தேவையில்லை. நீங்க நினைச்சீங்கன்னா போறது ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்கிற மாதிரி சுகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கனால பொதுவா இந்த நாள் முழுக்க முழுக்க டைம் பாஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணுவீங்க. ஏதாவது கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டிவா ப்ரொடக்டிவா பண்ணணும்னு எண்ணம் வரவே வராது. பொதுவா வீட்டுல பெரியவங்க என்ன சொல்றாங்க அதை கேட்டுட்டு கம்முன்னு வீட்டுல உட்காந்துருப்பீங்க. ஸோ மெயினா நான் சொல்லக்கூடியது என்னன்னா, எதுவா இருந்தாலும் சரி கொஞ்சம் பயிற்சி பண்ணணும். Only when you practice things will happen. So இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். அதுவும் இந்த நாள் மெயினாக சிவபெருமான் வழிபாடு, பச்சை கலர் யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா மனசு எண்ணங்கள் வந்தும் வேற வேற மாதிரி மாறும். இன்னொன்னு, நம்மளால முடியாதோ, இது தப்பாயிடுமோ, இது சரியில்லையோ, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கோம். மாமனாருடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்க போது எதுவா இருந்தாலும் சரி கொஞ்சம் பொதுவாக டென்ஷன் ஆகாம இருந்தாவே இந்த நாள் நடந்துரும். அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டிரம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள், தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள், பரோபகார புத்தி அதிகரிக்கக்கூடிய நாள், செலவுகள் அதிகமா இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ஆதி பராசக்தி வழிபாடு. டார்க் கிரீன் யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு குறிக்கோள்கள் எதுவா இருந்தாலும் கண்டிப்பா ஜெயிக்கும், வெற்றி அடையும். மனக்லேசங்கள், மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே வந்து இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வச்சுதானே ஆகணும். இப்ப கையில வெயிட் எவ்வளவு நாள் தூக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இன்றைய நாள் எல்லாம் தூக்கி சைட்ல வச்சுட்டு உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய விஷயங்கள் இன்றைய நாள் சாயந்தரத்துக்குள்ள புரிய வரும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பணம் இங்கிருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்லா இருக்கக்கூடிய நாள். பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், பிரயாணங்கள், செலவுகள், ஒரு சில பேருக்கு லைட்டா உடம்பு வலி, வேதனை, ஒரு மாதிரி விரக்தி மனப்பான்மை, இது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த நாள் இது எல்லாத்துலயும் நீங்க வெளியே வரணும்னா மெயினா முருகப்பெருமான முருகப்பெருமான மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. அதுலயும் இந்த நாள் மெயினா எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை இந்த நாள் விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்கா செட் ஆயிடும். பெரிய பாதிப்புன்னு ஒன்றும் கிடையாது. ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவது. அதே மாதிரி நண்பர்களுடைய துணை, ஆன்மீகவாதிகளுடைய துணை, நல்ல நண்பர்களை பார்க்கறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். எல்லா விஷயமுமே நமக்கு எப்படி பிளான் பண்றோமோ அப்படி பிளான் பண்ண மாதிரியே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். வேலை தொழில்ல நிறைய தடை தாமதங்கள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். பொதுவாகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் பக்கத்துல வந்து தள்ளி போகும். சின்ன விஷயம் போய் லைன்ல நின்னாலும் லைன் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்கும். லாஸ்ட்ல போகும்போது கம் டுமாரோன்னு சொல்லி கதவு பூட்டிடுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு புதுசா ஒரு விஷயம் நடக்கிற சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதுலையா இருந்தாலும் சரி, don't expect any thing. Expect பண்ணாம நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலும் கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்கியாட்டிகா, இந்த இடுப்புக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு வலி இந்த நாள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு சில பேருக்கு பயணங்கள்ல தடை தாமதங்கள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு உள்ளுணர்வுகளே சரியா இருக்காது. மெயினா எனக்கு ஒன்றும் இன்ஸ்டிங்டே சரியா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இதுதான் மெயினா பார்த்துக்க வேண்டியது. பெரிய பாதிப்பு, சுத்தமா சரியில்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீங்க என்ன விஷயத்த நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த விஷயம் தாராளமா ஜெயிக்கும். பல நல்ல காரியங்கள் எடுக்கக்கூடிய அற்புதமான நாள்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகளை கொடுத்து செல்லும். யார் யாருக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து வீட்டுல பெரியவங்க கிட்ட ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறீங்களோ தயவு செய்து பேசாதீங்க. நீங்க ஒண்ணு பேசினா அவங்க ஒண்ணு பேசுவாங்க, சம்மந்தமே இல்லாம போகும். மேல் அதிகாரிகள் கிட்ட ஒரு போன்ல பேசினா கூட பிரச்சனை வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாள் எந்த ஒரு ஆழக்கூடிய நண்பர்கிட்டையும் பேசாம நீங்க பாட்டு ஜாலியா உங்க வேலையை பாருங்க, சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான். பெருசா ஒன்றும் திங்க் பண்ணாதீங்க, சரியா போயிடும். அதாவது வண்டி வாகனங்கள்ல மட்டும் இந்த நாள் கவனமா போகக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரை பாக்குறீங்க அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு பேர் வழியா இருப்பாங்க. ஏதோ ஒரு இழந்த மாதிரி எப்பவுமே முகத்தை சோகமா வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதை பெருசா திங்க் பண்ணாதீங்க. நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். எந்த விஷயத்தையுமே ஈஸியா எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் பிங்க். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், அடிவயிறு சார்ந்த பாதிப்புகள், கழிவுகள் செல்லக்கூடிய பாதைகள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகி சரியாகும். ஆனா இதெல்லாம் நமக்கு ஆகுமா, இப்படி ஒரு பிரச்சனை வருமான்னு பெருசா எதிர்பார்க்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. நோய் தாக்கங்கள் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கும், அதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி வேலைக்காரங்க இல்ல வேலை செய்யறவங்க இவங்க மூலியமான சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.